அண்ணா எல்லாத்தையும் பார்ப்போம். நன்றி அண்ணா. நன்றிங்க. Thank you. எப்படி ராஜா எடுப்பீங்க? தம்பி ராஜா திரும்ப எடுப்பா ராஜா. நீங்களே சேஃபா போங்க. காலில் ஏதாவது இது பண்ண போறீங்க.
எப்படி இருக்கீங்க? உங்க பேர் என்ன? நம்ம பாப்பா பேர் ஆராதனா. Very good.
அண்ணா, உங்க பாப்பா பேர் ஆராதனாவா? ஐயோ,
ஆராதனா.
Thank you அண்ணா.
ஒரு விதத்துல பயன்படும். ஏன்னா அம்மா கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைப்பாங்க. ஏதோ ஒரு இடத்துல அம்மாவின் மீது இருக்கக்கூடிய சுமை கொஞ்சம் கீழே இறங்கட்டும். நிச்சயமா உங்களுடைய கல்வி அதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கல்வியின் மூலமாக நீங்கள் மேலே வர வேண்டும். அதற்கு இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு இரண்டு விஷயத்தை உங்கள் முன்னால் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. ஐயா, எப்பொழுதுமே நாம் இந்த பணத்தை மட்டும் நல்லா உத்து பார்க்கும் பொழுது இதை கொஞ்சம் நம்ம சரியான முறையில புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் கடமையும் நம்ம ஒரு ஒரு மனிதனுக்கும் இருக்கு. இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா பணக்கார நாடுகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு ஒரு 150 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு நாடு தன்னுடைய இடத்தை இன்னொரு நாட்டுக்கு விட்டு கொடுக்கும். அமெரிக்கா அடுத்து சைனா வரலாம். அதுக்கு முன்பு யுனைடெட் கிங்டம் இருந்தாங்க. அதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீஸ், ஸ்பானிஷ் இவங்கெல்லாம் இருந்தாங்க. ஸோ ஒரு ஒரு நாடும் அது தன்னுடைய பணத்தை, தன்னுடைய அந்தஸ்தை இன்னொரு நாட்டுக்கு விட்டுக் கொடுத்தாங்க. அதே போல உலகத்தினுடைய பணக்காரர்கள் அப்படின்னு வரிசைப்படுத்தணும்னா ஒரு ஒரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த பணக்கார பட்டியல் மாறிக்கொண்டே இருக்கும். இன்னைக்கு உலகத்துல முதல்ல இருக்கிறவங்க 10 வருஷம் வச்சிருக்க மாட்டாங்க. இந்தியாவில முதல்ல இருக்கிறவங்க 10 வருஷம் வச்சிருக்க மாட்டாங்க. உள்ளூர்ல முதல்ல இருக்கிறவங்க 10 வருஷம் வச்சிருக்க மாட்டாங்க. அதே போல உலகத்தினுடைய மிகப்பெரிய நிறுவனங்கள் அவங்களும் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருப்பாங்க. இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் கடமை நமக்கு. காரணம், money is nothing but storage of value. ஒரு பணம் என்பது ஒரு மதிப்பை பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய ஒரு பொருள் மட்டுமே. Money is nothing but storage of value. இன்னைக்கு அமெரிக்கா அரசு பார்த்தீங்கன்னா 20 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அமெரிக்காவில் இன்ஃபிளேஷன், பணவீக்கம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. இன்னைக்கு அமெரிக்காவில் இன்ஃபிளேஷன், பணவீக்கம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. காரணம், கடந்த 10 ஆண்டுகளாக அமெரிக்க அரசை பொறுத்தவரை டாலரா அடிச்சு தள்ளுறாங்க. சைனா நிறைய டாலர் இருக்கு, நம்ம கையில டாலர் இருக்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலாக அமெரிக்காவில் பணவீக்கத்தை பார்க்கறாங்க. 3%, 4%. அர்த்தம் என்ன? ஒரு பணத்தை ஒரு அரசு எவ்வளவு வேண்டுமானாலும் அடிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையில பணம் அச்சடிக்கிறாங்க.
அது டாலர் உலகத்தில் எல்லோருக்கும் தேவை. இப்ப ருபினா கொஞ்சம் பேர் தான் பயன்படுத்துவாங்க, டாலர் எல்லாத்துக்கும் வேணும். அப்ப அதை வச்சிருக்கிறது, அப்ப பணத்துக்கு என்ன மதிப்புங்க? அந்த மணி, பணம் என்பது ஒரு வேல்யூவை, ஒரு மதிப்பை ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். இதை ஒரு ஒரு குழந்தையும் புரிஞ்சுக்கணும், நம்ம ஒரு ஒருத்தரும் புரிஞ்சுக்கணும். காரணம், நம்முடைய தகுதிக்கு மீறி, நம்மை மீறி சொத்து அதையெல்லாம் தாண்டி 7 தலைமுறைக்கு அந்த சொத்தை நம்ம பாதுகாத்து வைக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அதனால அமெரிக்கா போன்ற நாடுகள்ல பாத்தீங்கன்னா எஸ்டேட் டாக்ஸ் போடுறாங்க. தந்தை ரொம்ப வெல்தியாக ஒரு பணக்காரனாக அப்பா இருந்தாங்கன்னா, அப்பா இறந்த பிறகு பையனுக்கோ குழந்தைக்கோ அது வரும் பொழுது நேரடியாக 50% வரி அந்த சொத்தின் மீது அரசு விதிச்சிடறாங்க. ஏன் அமெரிக்காவில் பண்றாங்கன்னா, தொடர்ந்து பணக்காரர்கள் இருக்கக்கூடாது என்கிற விதத்திற்காக எஸ்டேட் டாக்ஸ் போடுறாங்க. அப்ப அப்பாட்ட 100 ரூபாய் இருக்கு, 100 கோடி இருக்கு. அப்பா இறந்த பிறகு அந்த 100 கோடி அப்படியே பையனுக்கும் பொண்ணுக்கும் போகக்கூடாது. ஏன்னா பையனுக்கும் பொண்ணுக்கும் போச்சுன்னா அவங்க 100 கோடியில் ஆரம்பிக்கிறாங்க. அது அப்படியே அடுத்த பையன் பொண்ணுக்கு போச்சுன்னா அவங்க 100 கோடியில் ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கிராமப்புறத்திலிருந்து நடுத்தர குடும்பத்திலிருந்து யாராச்சும் ஒருத்தர் வந்து படிச்சு மேல வரணும்னா அந்த ஓட்டப்பந்தயத்தில் அவர்களால் ஓட முடியும்.